கிறிஸ்து இயேசுவுக்குள் அன்பாக அழைக்கப்பட்ட அன்புக்குரிய சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் நம்முடைய பிதாவாகிய தேவனாலும் கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவினாலும் கிருபையும் சமாதானம் உண்டாகட்டும் என்று வாழ்த்துகிறோம், வரவேற்கிறோம். இப்போ நாம ஒரு சின்ன பாடத்தை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாசிக்கலாம். மல்கியா தீர்க்க தரிசன புஸ்தகம் 2வது அதிகாரம் 15வது வசனம். அவர் ஒருவனை அல்லவா படைத்தார், ஆவி அவரிடத்தில் பரிபூர்ணமா இருந்தது, பின்ன ஏன் ஒருவனை படைத்தார்? இந்த கேள்விக்கான பதிலை தான் நாம இப்ப பார்க்க போகிறோம். இந்த வசனம் ஒரு கேள்வியை எழுப்புகிறது. அதாவது நம்முடைய சர்வ வல்லமுள்ள தேவன் ஆதியில் ஒரு முதல் மனிதனாகிய ஆதாமை மண்ணினாலே படைக்கிறார், உருவாக்குகிறார். அப்படி படைத்த அந்த மனுஷன் உயிர் வாழ்வதற்கு தேவையான அனைத்தையும் எல்லாவற்றையும் ஏற்படுத்தி, மனுஷன் தனிமையா இருப்பது நல்லது அல்ல, அவனுக்கு ஒரு ஏற்ற துணையை ஏற்படுத்துவேன் என்று சொல்லி ஒரு ஏற்ற துணையாக ஒரு பெண்ணையும் ஏற்படுத்தி தன்னுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கும்படியும் சொல்லுகிறார். அந்த முதல் மனிதனாகிய ஆதாமும் சரி என்று ஒத்துக்கொள்கிறார். சில காலம் ஆதாம் தேவனுடைய வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறார். பிறகு தன்னுடைய மனைவியாகிய ஏவாளுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து தேவனுடைய வார்த்தையை மீறி இப்பொழுது சாத்தானுடைய வார்த்தைக்கு செவி கொடுத்து விட்டான். இப்பொழுது தேவனுடைய வார்த்தையை மீறியதன் விளைவாக இப்பொழுது ஆதாமுக்குள் பாவம், பாவத்தின் சம்பளம் மரணமும் தொற்றிக் கொண்டது. தேவன் மனிதன் எதற்காக படைத்தார், என்ன நோக்கத்துக்காக படைத்தார் என்று சொல்லி பார்க்கும்போது, தேவ பக்தியுள்ள சந்ததியை பெரும்படிதானே அப்படின்னு சொல்லி வசனம் இருக்கு, நமக்கு தெரியும். நம்முடைய தேவன் அவரை படைக்கும் போதே, மனுஷனை படைக்கும் போதே எப்படி சொல்லிதான் அதை படைக்கிறார், என்ன எண்ணத்துல அதை படைக்கிறார்னா, நமது சாயலின்படியும் நமது ரூபத்தின்படியையும் மனுஷனை உண்டாக்குவோமாக அப்படின்னு சொல்லிதான் மனுஷனை படைக்கிறார். தேவன் எதற்காக மனிதனை படைக்கிறார்னா, தேவ பக்தியுள்ள சந்ததியை பெறும்படி. அப்போ அந்த திட்டத்தை நிறைவேற்றுவதற்கு முதல் மனிதனாகிய ஆதாம் ஒத்துழைக்கவில்லை அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். மாறாக தேவ பக்தி இல்லாத சந்ததி தான் அங்க உருவாக காரணமாகவும் ஆகிறார் அப்படின்னு சொல்லி நம்ம பார்க்கிறோம். இப்போ இந்த சூழ்நிலையில தோட்டத்தை விட்டு தான் அங்க துரத்துறாரு. ஆனா அவர் உலகத்தை விட்டே இங்க துரத்தல.
அப்போ தோட்டத்தை விட்டு துரத்தினவர் ஒரு மிருகத்தை அடித்து ரத்தம் சிந்த வைத்து அந்த மிருகத்தினுடைய தோலை இவர்களுக்கு உடையாக தரித்து அவர்கள் மறுபடியுமாக பூமியில தொடர்ந்து வாழும்படி அவர் அவர்களை அனுப்பி விடுறார் அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். இப்போ இந்த ஆதாமும் இந்த ஏவாள் இவர்கள் செய்த மீறுதலின் விளைவாக, பாவத்தின் விளைவாக தான் இப்பொழுது மனுக்குலத்துக்கு பாவம் வந்தது. அந்த பாவத்தின் விளைவாக பல இன்னல்களும் வேதனைகளும் மனுக்குலம் அனுபவித்துக் கொண்டு வருகிறது. அப்ப இந்த சூழ்நிலையில தான் இங்க ஒரு கேள்வி எழும்புகிறது. என்ன கேள்வி எழும்புகிறதுனா, அவர் ஒருவனை அல்லவா படைத்தார், ஆவி அவரிடத்தில் பரிபூர்ணமாயிருந்தது, பின்னையே ஒருவனை படைச்சார் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழும்புகிறது. அப்ப இந்த கேள்வியை நாம எப்படி புரிஞ்சிக்கிற மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லி நாம பார்க்கும்போது, முதல் மனிதனாகிய ஆதாம் பாவம் செய்து விட்டார். இப்போ இந்த பூமி தொடர்ந்து பாவத்துக்குள்ளதான் போக போகுதுன்னு தேவனுக்கு தெரியும். அப்படி தெரிந்த தேவன் தொடர்ந்து இந்த உலகம் பாவத்துக்குள்ளேயே போகாம இருப்பதற்கு, இந்த ஆதாமின் மூலமாக சந்ததி உருவாகி பாவத்துக்குள்ள ஆளாக இருப்பதற்கு தேவன் இந்த இடத்துல என்ன செய்திருக்கலாம் அப்படின்னா, இந்த தன்னுடைய வார்த்தை மீறின ஆதாம மறிக்க செய்து வேறொரு ஆதாம என்ன பண்ணிருக்கலாம், இந்த இடத்துல படைச்சிருக்கலாம் இல்ல. ஏன் அப்படின்னா, இன்னைக்கு பல ஆயிரக்கணக்கான மனிதர்கள், லட்சக்கணக்கான மனிதர்கள் மரித்து போய்கொண்டே இருக்கிறாங்க. அப்ப அதுக்கு அன்றைக்கே இந்த ஆதாம மறிக்க செய்து வேறொரு ஆதாம உருவாக்கி இருக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி இந்த இடத்துல எழும்புது. அப்ப மறிக்கை செய்யாவிட்டாலும் பரவாயில்ல, காயினை ஒரு கட்டத்துல துரத்தி விட்டார்ல, அதே போல ஆரம்பத்திலேயே இவங்களை ஒரு பக்கமா ஒரு துரத்திட்டு வேற பக்கம் அனுப்பிட்டு வேறொரு ஆதாமை உருவாக்கி வேறொரு ஆதாமை ஒரு தேவன் உருவாக்கி இருக்கலாம் இல்ல. அப்ப இந்த இடத்துல அவருக்கு ஆவி பரிபூர்ணமா இருந்தது, ஆவி நிறைய இருக்குது. அவர் என்ன செய்யலாம்? மண்ணினாலே மனுஷன் அநேக மனுஷனை உருவாக்கலாம். வாயை திறந்து ஆவியை ஊதணும், அவ்வளவுதான். ஊதி ஊதி மனுஷனை உண்டாக்கி இருக்கலாம் இல்ல. ஆவி அவர்கிட்ட நிறைய இருந்தது, பரிபூர்ணமா இருந்தது. அப்போ இந்த விளைவாக தான் இப்போ இந்த பாவத்தினால மனுக்குள்ள எவ்வளவு வேதனை, இவ்வளவு கஷ்டப்படுகிறது, அதை இதை செஞ்சிருக்கலாம் இல்ல அப்படின்னு சொல்லி இங்க நமக்கு ஒரு கேள்வி எழும்புது. அப்ப இது பார்த்தீங்கன்னு சொன்னா அநேகருக்கு இந்த கேள்வி எழும்புகிறது. இது ஒரு லாஜிக்காகவும் தெரியுது, இது சரியான ஒரு கேள்வி மாதிரி தான் தோணுது.
அந்த இடத்துல அவர் மரத்தை வைக்காம இருந்திருக்கலாம் ஒண்ணு. அது இல்லாம மரத்தை வச்சு அதனுடைய கனியை சாப்பிட்டாங்க. இப்ப ஒரு மனுஷன் மீறிட்டான், இவர்கிட்ட ஆவி நிறைய இருக்கு அப்படின்னு சொல்லும்போது இன்னைக்கு பல ஆயிரக்கணக்கான லட்சக்கணக்கான மனிதர்கள் மரிக்கிறதுக்கு பதில் அன்னைக்கே ஆதாம மறிக்க வச்சிருக்கலாம். இல்லைன்னா அவனை வேறொரு பக்கமா அனுப்பிட்டு வேறொரு ஆதாமை உருவாக்கி இருக்கலாம். இவர்கிட்ட நிறைய ஆவி இருந்தது பரிபூர்ணமா. அப்ப இதை செய்யாதனால இன்னைக்கு இந்த மனுக்குலம் நாம எவ்வளவு கஷ்டப்படுறோம், இன்னல்களை வேதனைகளை அனுபவிக்கிறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு கேள்வி எழும்புது. அப்ப இந்த வசனமும் அப்படிதான் இங்க பதிவு செய்யப்பட்டிருக்கு, நம்ம பார்க்கிறோம். அப்போ இந்த வசனம் பார்த்தீங்கன்னா நம்முடைய Bible லையும் வேறு ஒரு சில Bible களையும் தான் இடம்பெற்றிருக்குது ஒழிய மற்ற Bible ல இந்த வசனங்கள் இடம்பெறவே இல்லை அப்படிங்கிறத முதல்ல நம்ம தெரிஞ்சுக்கணும். திருவிவிலியத்துல வாசித்து பார்த்தீங்கன்னா இந்த வசனம் இல்லை, இந்த வசனம் இல்லை, அது வேற மாதிரி தான் வருது அப்படின்னு பார்க்குறோம். ஒரு சில Bible ல தான் இந்த வசனம் இருக்கு, மற்ற ஒரு சில Bible கள்ல இந்த வசனம் குறிப்பு இல்லை. சரி, இது லாஜிக்காகவும் தான் இருக்கு. இது இன்னைக்கு இருக்கிற மனுஷர்கள் படுகிற கஷ்டங்கள் வேதனைகள் பார்க்கும்போது அது லாஜிக்காகவும் தான் இருக்கு. சரி, நமக்கு இருக்கிற இந்த வேத பரிசுத்த வேதாகமத்தின்படி நாம் இதை விளக்கம் எப்படி கொடுக்கலாம் அப்படின்னு சொல்லி நாம பார்க்கும்போது, ஒரு மனுஷனை படைச்சாலும் அல்லது ஒரு 100 மனுஷனை படைச்சாலும் எப்படிதான் படைக்கணும்னா, அவனுக்குள்ள ஒரு சுயாதீனம் என்கிறதான அந்த சுயாதீனத்தை வச்சுதான் படைக்கணுமே ஒழிய சுயாதீனம் இல்லாம மனுஷனை படைக்க முடியாது. அப்ப சுயாதீனத்தை வச்சு படைக்கணும்னா என்ன அர்த்தம் அப்படின்னா, அந்த மனிதன் சுயமாக சிந்தித்து செயல்படக்கூடிய ஆற்றல் உள்ளவனாகத்தான் படைக்கணும். அப்படிதான் படைக்க முடியும். ஒரு ரோபோட்டை போல என்ன பண்ண முடியாதுன்னா படைக்க முடியாது. அப்போ ரோபோட் எப்படி இயங்கும் நமக்கு நல்லாவே தெரியும். ரோபோட்டுடைய ரிமோட் கண்ட்ரோலும் நம்ம கையில் இருக்கும். அப்போ நாம் அதை எப்படி வேணா இயக்கலாம். அது போனா போகும், வானா வரும், இது செய்யினா செய்யும், செய்யாதுன்னா செய்யாது. அப்படி இந்த ரோபோட்டை போல என்ன பண்ணல, படைக்கல. ரோபோட்டை போல மனுஷனை படைக்க முடியுமான்னா அப்படி மனுஷனை படைக்க முடியாது. அப்படி படைக்க கூடாது. அப்படி படைச்சா தேவன் அன்பானவர் சொல்லவே முடியாது. அப்படி மனுஷனை படைக்க முடியாது. அப்ப எத்தனை பேரை படைச்சாலும் அவனுக்குள்ள சுயாதீனம்ங்கிற ஒரு விஷயத்தை வச்சுதான் தேவன் படைக்கணும் அப்படிங்கிறத நாம புரிஞ்சுக்கிறோம். அப்போ ஒரு மனிதனை படைத்தாலும் எத்தனை பேரை படைத்தாலும் சுயாதீனம்ங்கிற ஒரு விஷயத்தை வச்சுதான் படைக்கணும். அந்த சுயாதீனத்தின் மூலமாக அவனாக இருந்தாலும் வேறு எத்தனை பேராக இருந்தாலும் வீழ்ந்து விடுவதற்கு வாய்ப்புகள் இருக்கு. அப்படி இருக்கும்போது இந்த ஆதாமுக்கு பதில் வேற எந்த ஆதாம படைச்சாலும் இப்படிதான் வீழ்ந்து போவாங்க அப்படின்னு சொல்லி இருக்கும்போது வேற ஆதாம எதுக்காக படைக்கணும்? அதனால தேவன் என்ன செய்துட்டார் அப்படின்னா, இந்த ஆதாமை கொண்டே நம்முடைய திட்டத்தை நிறைவேற்றலாம் அப்படின்னு சொல்லி தான் தொடர்ந்து அவர்களை என்ன செய்தார்னா வாழ வைத்தார் அப்படின்னு சொல்லி பார்க்கணும். அப்ப இதைத்தான் நாம் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அதனால தான் ஆதாமை அவர் அன்னைக்கு மரிக்க செய்யலை அப்படிங்கிறத நாம் பார்க்கணும். அது மட்டுமல்ல, இந்த வசனத்தினுடைய இந்த மல்கியா 2ஆம் அதிகாரத்தில் ஃபுல்லா அந்த வசனங்கள் வாசிக்கும் போது இந்த வசனத்துடைய முக்கியத்துவம் என்ன அப்படின்னு சொல்லி நாம பார்க்கும்போது, அந்த இடத்துல ஒரு கணவன் மனைவிக்கு உள்ள இருக்கிறதான அந்த உறவு முறைகளை குறித்து பெருசாக பேசப்படுது. என்ன உறவு முறைனா, ஒரு கணவன், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் திருமண பந்தத்தில் இணைக்கப்படுகிறாங்க. அப்ப அந்த திருமண பந்தத்தில் இணைக்கப்படும் போது தேவன் முன்னிலையாக வைத்து, தேவனை சாட்சியாக வைத்து தான் அந்த இடத்துல ஒரு உடன்படிக்கை செய்யறாங்க அப்படின்னு சொல்லி பார்க்கணும். தேவன் முன்னிலையாக வைத்து, தேவனை சாட்சியாக வைத்து உடன்படிக்கை செய்யறாங்க. அப்படி உடன்படிக்கை செய்தவங்க என்ன செய்யக்கூடாதுன்னா, அந்த உடன்படிக்கையை மீறக்கூடாது. உடன்படிக்கை மீறக்கூடாது. ஆனா இந்த இஸ்ரவேலர்கள் என்ன செய்து கொண்டு வந்தாங்க அப்படின்னு சொன்னா, இந்த தள்ளுதல் சீட்டை கொடுத்து தன்னுடைய மனைவிகளை தள்ளி விட்டு இருந்தாங்க, divorce பண்ணிட்டு இருந்தாங்க பாருங்க. இது தேவனுக்கு ஏற்புடையது இல்லை. அந்த விஷயத்தை தான் இந்த இடத்துல ரொம்ப வலியுறுத்தி சொல்றாரு. அப்போ இதை குறித்து நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட என்ன சொல்றாருன்னா, மனைவியை தள்ளி விடுவது ஆதி முதல் அப்படி இல்லை, இது தேவனுக்கு ஏற்புடையது இல்லை அப்படின்னு சொல்லி நம்முடைய ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட அதை சொல்றாரு. அப்போ ஒரு ஆண்மகனையும் ஒரு பெண்ணையும் தேவன் எதற்காக இணைக்கிறார் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, தேவன் தன்னுடைய திட்டத்தை நிறைவேற்றுவதற்காக தான் மனிதனை படைக்கிறார், ஒரு துணையை ஏற்படுத்துகிறார். அவர்கள் தேவ பக்தியுள்ள சந்ததியை பெற்றெடுக்கணும், அவர்கள் தேவனுடைய நாமத்தை மகிமைப்படுத்தணும், தேவனுடைய வல்லமையை அவர்கள் என்ன பண்ணணும், பிரஸ்தாபப்படுத்தணும், உணர்ந்து கொள்ள வேண்டும். அப்படிங்கிறதுக்காக தான் தேவன் மனுஷனை படைக்கிறாரு. படைத்து ஒரு ஆணை ஒரு பெண்ணை கொண்டு வந்து ஆணுக்கு இணைக்கிறார். இது தேவன் சாட்சியாக வைத்து அங்க உடன்படிக்கை செய்து அதுல இணையறாங்க அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப இந்த இடத்துல அந்த உடன்படிக்கை மீறும் போது ஒரு ஆண் அந்த மனைவியை தள்ளி விடும் போது என்ன நடக்குது அப்படின்னா, அந்த மனைவிக்கு மாத்திரம் துரோகம் செய்யல, படைத்த தேவனுக்கும், ஏன்னா அவர் தான் அங்க சாட்சியா இருக்கிறாரு, அவர் முன்னிலையா தான் இந்த உடன்படிக்கை செய்து திருமண ஒப்பந்தம் நடக்குது. அப்படிங்கும்போது அந்த மனைவிக்கு மாத்திரம் துரோகம் செய்யல, தேவனுக்கும் துரோகம் செய்யறோம் அப்படிங்கிறத மறந்து விடக்கூடாது. இப்ப இந்த இடத்துல உடன்படிக்கை செய்யும் போது என்ன நடக்குது அப்படின்னா, நாம ஒரு வாக்குறுதி கொடுக்குறோம். அந்த வாக்குறுதியின் படி நான் என்ன செய்யறேன், இந்த பெண்ணை வச்சு காப்பாத்துறேன் அப்படின்னு சொல்லி நாம ஒரு உடன்படிக்கை செய்யறோம். அப்போ இந்த இடத்துல தள்ளுதல் சீட்டை கொடுத்து நம்ம தள்ளி விட்டா, divorce பண்ணிட்டா என்ன அர்த்தமாகுது? நாம ஏற்கனவே பண்ண உடன்படிக்கை நாம என்ன பண்றோம், மீறுறோம். அப்ப நாம பொய் சொல்றோம்னு அர்த்தம். அப்ப இந்த பொய் சொல்வது மீறுவது யாருடைய குணம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இது பொய்யனும் பொய்க்கு பிதாவுமா இருக்கிற சாத்தானுடைய குணலட்சணம் அப்படின்னு பார்க்கிறோம். அப்ப இது நாம மீறிட்டோம்னா நாம யாராகிறோம்? நாமளும் பொய்யனாகிறோம், நாமளும் பொய்யனாகிறோம், சாத்தானுடைய குணலட்சணத்தை உடையவராக இருக்கிறோம். ஆகையினாலதான் இந்த வசனத்தை வாசிக்கும் போது அந்த இடத்துல இது ஒரு கொடுமையான விஷயம் அப்படின்னு சொல்லி அந்த வசனத்துல பிதாவாகி தேவன் எச்சரிக்கிறத நாம பார்க்க முடியும். அப்போ இந்த ஒரு விஷயத்தை தான் மல்கியா 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்துல அவர் குறிப்பிட்டு சொல்லுகிறார் என்பதை நாம் இந்த இடத்துல புரிஞ்சுக்கணும். அதை தான் நாம் புரிஞ்சுக்கணும். ஆதாம மறிக்க வச்சுட்டு அநேகர் வேறொரு ஆதாமை ஏற்படுத்தியிருக்கலாம் இல்லை அப்படிங்கிற ஒரு தொனியில அந்த இடத்துல வசனங்கள் வரல. ஆனா நாம இந்த காலகட்டத்துல மனசிற்கு படுகிற இன்னல்கள், வேதனைகள், அவஸ்தைகள், நோயில படுற இந்த அவஸ்தையெல்லாம் பார்க்கும்போது எதனால இதுன்னு தோணும் போது ஆதி தகப்பன், தாய் தகப்பன் செய்த அந்த காரணத்தினால இப்படி எல்லாம் வந்தது. அவரு ஆரம்பத்துல மீறிட்டார், அதனால நமக்கு இந்த பிரச்சனை எல்லாம் வருது. அப்ப அவர்கிட்ட ஆவி வல்லமை நிறைய இருக்கும்போது அவர் என்ன பண்ணிருக்கலாம், அவரை மறிக்கை செய்துட்டு வேற எல்லாம் படைச்சிருக்கலாம் இல்லை, எதுக்கு இந்த கஷ்டத்தை அனுபவிக்கணும்னு சொல்லுது. நாம இன்னைக்கு அதை யோசிக்கிறது அது ஒரு லாஜிக்கா தான் இருக்கு. ஆனா நம்ம விளக்கத்தை பார்த்துட்டோம். அப்படியே ஒரு வேற ஒரு மனுஷனை படைச்சாலும் அவனுக்கு சுயாதீனம்ங்கிற அந்த ஒரு விஷயத்தை வச்சுதான் படைக்கணும். அப்படி ஒருவனே இல்லை, எத்தனை பேரை படைச்சாலும் அவங்களும் அந்த சுயாதீனத்தை பயன்படுத்தி என்ன செய்வாங்க, வீழ்ந்துதான் போவாங்க. அதனால மற்ற வேறொரு ஆதாம படைக்காம இந்த ஆதாம் மூலமாகவே நம்முடைய திட்டத்தை நிறைவேற்றலாம் என்று சொல்லி தேவன் இன்னைக்கு அந்த திட்டத்தை நிறைவேற்றி கொண்டு வருகிறார். விடிவெள்ளி நட்சத்திரம் என்று சொல்லக்கூடிய பரலோகத்தில் இருந்த அந்த லூசிபர் கூட எப்படிதான் வீழ்ந்து போனான் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, இந்த சுயாதீனம் என்கிற அந்த ஒரு விஷயத்தின் மூலமாக தான் அவன் என்ன செய்தான், நான் உன்னதத்திற்கு ஏறுவேன், உன்னதற்கு ஒப்பாவேன்னு சொல்லி தன்னுடைய மனசுல என்ன பண்ணா சிந்திச்சா அப்படின்னு சொல்லி பார்க்கிறோம். அப்போ இந்த தேவன் எப்படிதான் மனுஷனை படைக்க முடியும்னா இப்படிதான் படைக்க முடியும். அந்த சுயாதீன சிந்தையின் மூலமாக நாம தேவனுக்கு கீழ்ப்படிந்து நடக்கணும் அப்படிங்கிறது தான் தேவனுடைய விருப்பமாக இருக்குது. அப்ப வேற மனுஷனை படைக்க முடியாது, ஒரு மனுஷனை தான் படைக்க முடியும். அந்த சுயாதீனத்தின் மூலமாகவே நாம தேவனுக்கு கட்டுப்பட்டு கீழ்ப்படிந்து நடக்கணும், தேவனுடைய உடன்படிக்கை நிறைவேற்றணும் என்பதுதான் தேவனுடைய திட்டமாக இருக்குது. அதை குறித்து தான் இந்த மல்கியா 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் சொல்லுகிறது என்பதை நாம புரிந்து கொள்ள வேண்டும். அது மாத்திரமல்ல, அப்ப இன்னைக்கு நாம பாத்தீங்கன்னா புறஜாதியாரிலிருந்து அழைக்கப்பட்ட நாம கூட கிறிஸ்துவுடனே கூட ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறோம். அது எங்க நம்ம வாசிக்கலாம்னு சொன்னா 2 கொரிந்தியர் 11ஆம் அதிகாரம் 2ஆம் வசனத்துல வாசிக்கும் போது, நான் உங்களை கற்புள்ள கன்னியாக கிறிஸ்து என்னும் ஒரே புருஷனுக்கு ஒப்பு கொடுக்க நியமித்தபடியால் உங்களுக்காக தேவ வைராக்கியமான வைராக்கியம் கொண்டிருக்கிறேன்னு சொல்லி இங்க அப்போஸ்தலனாகிய பவுல் நாம என்ன செய்திருக்கிறோம் அப்படிங்கிறத சொல்றாரு. அப்ப நாமளும் என்ன பண்ணிருக்கோம், சபையாக அழைக்கப்பட்டவங்க நாம என்ன பண்ணிருக்கோம்னா ஞானஸ்தானம் எடுக்கும் போது ஒரு உடன்படிக்கை செய்திருக்கிறோம். என்ன உடன்படிக்கை செய்திருக்கிறோம்? இனி என்னுடைய மாம்சத்தின்படி மாம்சம் மனசு விரும்பினதை நான் செய்ய மாட்டேன், இனிமேல் நீங்க என்ன சொல்றீங்களோ அந்த வார்த்தைக்கு நான் கீழ்ப்படிந்து நடக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் நாமளும் ஒரு உடன்படிக்கை செய்தோம் ஞான ஸ்நானத்துல. அப்படி உடன்படிக்கை செய்த நாம இன்னைக்கு எப்படி இருக்கிறோம் அப்படின்னு சொல்லி இந்த வசனத்தின் மூலமாக நாம கொஞ்சம் செக் பண்ணி பார்க்க வேண்டியது அவசியமா இருக்கு. அப்ப நாம ஞானஸ்தானத்துல உடன்படிக்கை செய்தோம்ல, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு காலகட்டம் செய்திருப்பாங்க. அது சில பேருக்கு நாட்களா இருக்கும், வருஷங்கள் பல வருஷங்கள் ஆயிருக்கும். அப்படி நாம் உடன்படிக்கை செய்த நாம இன்னைக்கு நாம் எப்படி இருக்கிறோம்? அந்த உடன்படிக்கை நிறைவேற்றுகிறதா இருக்கிறோமா, இல்ல உடன்படிக்கை நாம மீறிட்டோமா, மீறி செயல்படுகிறோமா அப்படிங்கிறத இந்த வேலையில் கூட நாம சிந்திச்சு பார்க்கணும். ஒரு விஷயம் நல்லா கவனிக்கணும். இந்த இஸ்ரவேலர்கள் தான் தள்ளுதல் சீட்டை கொடுத்து தன்னுடைய மனைவிகளை தள்ளி விட்டாங்க. ஆனா நாம கிறிஸ்துவோட உடன்படிக்கை செய்திருக்கிறோம்னு சொல்லும்போது அவர் எப்பொழுதுமே என்ன செய்து மாட்டார்னா இந்த தள்ளுதல் சீட்டை கொடுத்து நம்மளை தள்ளிவிட மாட்டார். அப்படி தள்ளணும்னா நாம தான் என்ன பண்ணணும், நாம தான் அவரை தள்ளிவிடணும், நாம தான் அவருக்கு துரோகம் பண்ணணும். அப்படி இன்னைக்கு நாம அவரோடு உடன்படிக்கை பண்ண நாம இன்னைக்கு நாம எப்படி இருக்கிறோம்? அந்த உடன்படிக்கையில நிலைத்து இருக்கிறோமா, இல்ல அவருக்கு துரோகம் செய்யறோமா அப்படிங்கிறத நாம சிந்திக்க வேண்டிய சூழ்நிலை இந்த வசனத்தின் மூலமா நமக்கு ஏற்பட்டிருக்கு அப்படின்னு சொல்லி நாம பார்க்கிறோம்.
அதனால தான் இந்த ரெண்டாவது மல்கியா 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் நமக்கு இன்னைக்கு ஒரு எச்சரிப்பை கூட நம்ம கொடுக்குது. அப்ப நாம இன்னைக்கு கிறிஸ்துவுக்கு துரோகம் செய்யறோமா இல்ல துரோகம் செய்யலையா, அவருடைய துரோகம் செய்யலையா அப்படின்னு சொல்லி நாம எப்படி அதை உறுதிப்படுத்துறது, நாம எப்படி அதை புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது, நாம் உடன்படிக்கை செய்யும் போது நாம் என்ன செய்தோம்? என்னன்னு உடன்படிக்கை பண்ணோம்? மாம்சம் மனசு விரும்பினதை இனி நான் செய்ய மாட்டேன், நீங்க என்ன சொல்றீங்களோ அதுக்கு நான் கீழ்ப்படிந்து நடக்கிறேன் அப்படின்னு சொல்லி தான் நாம உடன்படிக்கை செய்தோம். அப்போ இன்றைக்கு நம்முடைய சுயநீதியின்படி நாம வாழ்க்கை நடத்துகிறோமா? அப்படி இல்லை கிறிஸ்துவ சொன்ன வார்த்தையின்படி நாம வாழ்க்கை நடத்துகிறோமா, நாம செயல்பட்டு கொண்டிருக்கிறோமா இப்படிங்கிறத செக் பண்ணி பார்க்கணும். அப்ப நாம சுயநீதியின்படி நடந்துட்டே இருந்தோம்னா நாம கிறிஸ்துவுக்கு துரோகம் பண்றோம்னு அர்த்தம். இல்ல கிறிஸ்துவனுடைய வார்த்தை என்ன சொல்லுதோ அந்த வார்த்தைக்கே நான் உடன்பட்டு நான் நடக்கிறேன் அப்படின்னு சொன்னா நாம அவருக்கு துரோகம் பண்ணல அப்படின்னு அர்த்தம். அப்ப இந்த மல்கியா 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனத்தின் மூலம் நாம என்ன புரிஞ்சுக்கலாம் அப்படின்னு சொன்னா, மாம்சத்தின்படி இருக்கிற ஒரு கணவன் மனைவி உறவுக்குள்ள ஒரு கணவன், ஒரு ஆண் அந்த மனைவியை தள்ளிவிடக்கூடாது. மாம்சத்தின் பிரகாரமாக லிட்டரலா பார்க்கும்போது நம்ம என்ன பண்ணக்கூடாதுன்னா தள்ளிவிடக்கூடாது, divorce பண்ணக்கூடாது அப்படிங்கிறத இந்த வசனத்தில் சொல்றாரு. அது மட்டுமல்ல, கிறிஸ்துவோடு உடன்படிக்கை செய்த நாம ஆவியில அந்த உடன்படிக்கை நிறைவேற்ற வேண்டும். ஆவியில நாம் என்ன பண்ணக்கூடாது? ஆவியிலையும் அவருக்கு துரோகம் பண்ணக்கூடாது அப்படிங்கிறது தான் இந்த வசனம். இந்த மல்கியா 2ஆம் அதிகாரம் 15ஆம் வசனம் நமக்கு எச்சரிக்கையாகவும் சொல்லுகிறது. இந்த வசனத்தினுடைய விளக்கமும் அதுவாகத்தான் இருக்குது என்பதை இந்த ஒரு வசனத்தின் மூலமாக ஒரு சுருக்கமான ஒரு விஷயத்தை நாம இன்னைக்கு கற்றுக்கொண்டிருக்கிறோம். அப்ப இதன்படி செய்வதற்கு தேவனுடைய பரிசுத்த ஆவி நமக்கு உதவி செய்வாராக, நமக்கு உதவி செய்வாராக. பொறுமையோடு கேட்டவர்கள் அனைவரும் தேவன் தாமே ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.